நண்பர்களே, எப்போது கவனிச்சிங்களா? Market 100 Points Move ஆனாலும் உங்க ஆப்ஷன் பிரீமியம் சம்டைம்ஸ் வந்து 20 ரூபாய் மட்டும்தான் மூவ் ஆகும். ஆனா சில சமயம் அதே ஆப்ஷன் சடனா வந்து 200 ரூபாய்க்கு ஜம்ப் ஆயிடும். ஏன் இப்படி நடக்குது? மேலும் சில நேரம் வந்து நீங்க ஆப்ஷன் வாங்கினாலே வந்து மார்க்கெட் அப்படியே இருந்தாலும் பிரீமியம் வந்து கரைஞ்சிடும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கு தான் ஒரு ஹிடன் சீக்ரெட் இருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. நம்ம பார்க்க போறது வேற எதுவும் இல்ல, options greeks. Option greeks பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வந்து ஆப்ஷன் பையரா இருந்தாலும் ஆப்ஷன் செல்லரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூ ஆயிருந்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஆப்ஷன் கிரீக்ஸ்னா என்ன? சரியான சொல்ல ஒரு ஆப்ஷன் பிரைஸ் எதுக்கெல்லாம் சென்சிட்டிவா மூவ் ஆகுதோ அதனுடைய ஃபேக்டரை வந்து சொல்றது தான் வந்து options greeks. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து 5 முக்கியமான ஆப்ஷன் கிரீக்ஸை பார்க்க போறோம். அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெல்டா, அடுத்தது பார்த்தீங்கன்னா gamma, theta, vega and rho. இவங்க ஒவ்வொருத்தரும் ஆப்ஷன் பிரைஸுக்கு ஒரு விதமான பாதிப்பை வந்து ஏற்படுத்துறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் மாதிரி டென்ஷன் இல்லாம ட்ரேடிங் டிசிஷன் வந்து மேக் பண்ண முடியும், கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டும் எடுக்க முடியும். ஸோ ஆப்ஷன் பையர் ஆப்ஷன் செல்லருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் டெல்டானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. டெல்டா சொல்றது என்னன்னா ஒரு பிரைஸ் உடைய அண்டர்லைங் ஸ்டாக்குக்கு வந்து எவ்வளவு சென்சிட்டிவா இருக்குது அப்படின்றத வந்து ஷோ பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கால் ஆப்ஷனுக்கு டெல்டா 0.5 இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஸ்டாக் வந்து 1 ரூபாய் மேல போனா அதனுடைய பிரீமியம் வந்து 50 பைசா மேல போகும். ஸோ கால் ஆப்ஷனுக்கு டெல்டா எப்பயுமே வந்து பாசிட்டிவா இருக்கும். புட் ஆப்ஷனுக்கு டெல்டா வேல்யூ வந்து எப்பயுமே வந்து மைனஸ்ல தான் காட்டும். ஸோ அடுத்த மணியுடைய ஆப்ஷன் வந்து யூஸ்வலி அதனுடைய டெல்டா வேல்யூ வந்து 0.5 இருக்கும். டீப் இந்த மணியில வந்து 1 ரூபாய்க்கு பக்கத்துல இருக்கும். அதே அவுட் ஆஃப் the மணியில பாத்தீங்க அப்படின்னா அது 0க்கு பக்கத்துல இருக்கும். ஸோ இதனுடைய பயன்பாடு என்னன்னா டெல்டா எட்ஜிங், அதாவது எட்ஜிங் பண்றதுக்காக பயன்படுது. உங்களுடைய போர்ட்போலியோ வந்து சேஃபா வச்சுக்கிறதுக்காக இந்த டெல்டாவை யூஸ் பண்ணி நீங்க ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய போர்ட்போலியோ எப்பயுமே சேஃபா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நிப்டி வந்து 25,000 இருக்குது அப்படின்னு வச்சுங்க. அட் the மணியுடைய கால் ஆப்ஷனுடைய டெல்டா 0.5, அதாவது நிப்டி 100 பாயிண்ட்ஸ் மூவ் ஆகும் போது ஆப்ஷனுடைய அண்டர்லைங் பிரீமியம் வந்து 50 பாயிண்ட்ஸ் வந்து மூவ் ஆகும். இதுவே வந்து டெல்டாவுடைய பவர். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கிளியரா டெல்டா பத்தி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அடுத்தது காமா பார்க்கலாம். காமா என்ன அப்படின்னா, காமா சொல்றது வந்து டெல்டா எவ்வளவு வேகமா சேஞ்ச் ஆகுது என்பதை வந்து கிளியரா சொல்றது தான் காமான்னு சொல்லுவாங்க. அதாவது டெல்டாவுடைய ஸ்பீடை வந்து ஷோ பண்றது தான் வந்து காமா. ஃபார் எக்ஸாம்பிள் டெல்டா 0.5 இருந்து 0 காமா வந்து 0.1 இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஸ்டாக் வந்து ஒரு பாயிண்ட் மூவ் ஆனா டெல்டா 0.6 ஆகிரும். ஸோ இதுதான் எக்ஸ்பைரி டேஸ்ல வந்து ஸ்கேல்பர்ஸ் அதிகமாக பயன்படுத்துற கான்செப்ட். காமா அதிகமாக இருந்தால் ரிஸ்க் வந்து கூட அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதே சமயம் ரிவார்டும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எப்பயுமே நல்லா வச்சுங்க, காமா வந்து அதாவது ஆக்சிலேட்டர் படல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆப்ஷன்ஸ் லாங்குவேஜ்ல. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தீட்டா. அதாவது இது எப்பவுமே தீட்டா வந்து எல்லோருக்கும் ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து ஆப்ஷன் பிரீமியம் வந்து நாள் கடந்து கொண்டே போகும்போது வந்து அதனுடைய தீட்டா காரணத்தால வந்து அதனுடைய பிரீமியம் வந்து கரைஞ்சிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆப்ஷன்ல தீட்டா -5ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து மார்க்கெட் மூவ் ஆகாம இருந்தா 5 ரூபாய் வரைக்கும், எந்த சைடுமே போகாம இருந்தாலும் 5 ரூபாய் வரைக்கும் குறையும். ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன் பையருக்கு வந்து இது பெரிய சிக்கல். ஆனால் செல்லருக்கு இது பெரிய அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் செல் பண்ணி வச்சுட்டு இருந்தா மார்க்கெட் எந்த சைடு மூவ் ஆகாம இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த பிரீமியம் தீட்டா டிகே இருக்கிறதால அவங்களுக்கு வந்து பிரீமியம் வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்பைரிக்கு இன்னும் 2 டேஸ் முன்னாடி ஒரு கால் வாங்கினீங்க அப்படின்னா மார்க்கெட் மூவ் ஆகலைன்னா பிரீமியம் வந்து கரையும், லாஸ் வந்துடும். அதுதான் வந்து தீட்டா எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது வேகா. வேகனா என்ன அப்படின்னா ஆப்ஷன் பிரைஸ் வாலட்டிலிட்டி எவ்வளவு இருக்கு, சென்சிட்டிவா இருக்குது அப்படின்றத ஷோ பண்றது தான். வாலட்டிலிட்டி அதிகமா இருந்தா பிரீமியம் வந்து அதிகமாகும், வாலட்டிலிட்டி வந்து குறைஞ்சா பிரீமியம் வந்து குறையும். ஃபார் எக்ஸாம்பிள் வேகம் வந்து 0.2 இருக்கு அப்படின்னு வச்சுங்க, வாலட்டிலிட்டி 1% கூடினா ஆப்ஷனுடைய பிரீமியம் வந்து 20 பைசா வந்து கூடும். ஸோ இதனால பட்ஜெட், எலெக்ஷன், கம்பெனி ரிசல்ட்ஸ் மாதிரியான ஈவெண்ட்ஸ்ல இந்த ஆப்ஷன் பிரீமியம் வந்து அதிகரிக்கும். இந்த டைம்ல வந்து இதனுடைய வாலட்டிலிட்டியை காமிக்கிறதுக்கு வேகா வந்து யூஸ் பண்றாங்க ஆப்ஷன் ட்ரேடர்ஸ். ஓகேங்களா? ட்ரேடர்ஸ்க்கு யூஸ் பண்ணா ஹை வேகா டேஸ்ல வந்து பையர்ஸ் அதிகமா ரிஸ்க் இருக்கும் அப்படின்றத காமிக்கும். அதே செல்லருக்கு வேகா கிராஷ் ஆனா நல்லா ப்ராஃபிட் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து லாஸ்டா நம்ம பார்க்க போறது ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, RHO அப்படின்றத குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சுக்கு வந்து ஆப்ஷன் எவ்வளவு சென்சிட்டிவா இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ரீட்டைலருக்கு வந்து அதிகமா இது வந்து யூஸ் கிடையாது. ஆனா FIIs, big institution, long term கான்ட்ராக்ட்ஸ்ல வந்து இதை வந்து ரோ வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ரோ 0.05ல இருக்கு அப்படின்னு வச்சுங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து 1% கூடினா ஆப்ஷனுடைய பிரைஸ் வந்து 5 பைசா சேஞ்ச் ஆகும். ஸோ இதுதான் வந்து ரோவுடைய வேலை. ஓகேங்களா? அடுத்தது இந்த அனைத்துமே இந்த ஆப்ஷன் பையிங் பண்ணும்போது இந்த delta, gamma, theta, vega, rho இது எல்லாத்தையும் பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணும்போது கிளியரா டிசிஷன் மேக் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்தவரை இருக்கிறதுலே வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் தான். பையிங்கா இருந்தாலும் செல்லிங்கா இருந்தாலும் அதிக ரிவார்டும் கிடைக்கும், அதிக ரிஸ்க்கும் இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் கிரீக்ஸை வந்து நீங்க பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க கிளியரா ட்ரேட் பண்ண முடியும், கிளியர் மைண்ட் செட்டோட ட்ரேட் பண்ண முடியும். ஸ்கேல்பரா இருந்தாலும் சரி, ஸோ டே ட்ரேடரா இருந்தாலும் சரி, ஆப்ஷன்ல ட்ரேட் பண்ணும்போது மிகவும் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா அதுல ரிஸ்க் ரொம்பவே அதிகம். ஸோ இதை வந்து ப்ராப்பரா கத்துக்கிட்டு ப்ராப்பர் நாலேஜோட வந்து நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டும் இருக்கும், அதே போல ரிவார்டும் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பையர், ஆப்ஷன் செல்லருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.